திமுகவின் மூத்த அமைச்சர் மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்களின் சொத்துக்களை அமலாக்கத்துறை அதிரடியாக முடக்கியுள்ளதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. பதினாலு புள்ளி இருபத்தோரு கோடி மதிப்பிலான சொத்துக்களை அதிரடியாக முடக்கியிருக்காங்க. ஏன் முடக்கியிருக்காங்க அப்படின்னா, அமைச்சர் பொன்முடி அவர்களும் அவர் அவரது மகன் கௌதம் சிகாமணி அவர்களும் ஆகிய செம்மண் வழக்கில் கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாய் ஊழல் செய்யப்பட்டதனை அடுத்து தற்பொழுது அமலாக்கத்துறை அதிரடியாக தற்பொழுது பதினாலு கோடி ரூபாய் சொத்துக்களை வந்து முடக்கியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன மாதிரியான விளக்கத்தை பொன்முடி அவர்கள் கொடுக்க போறாரு அப்படின்னு தெரியல. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவருடைய சொத்து குவிப்பு வழக்கில் உயர்நீதிமன்றம் அவருடைய தண்டனையை உடனடியாக ரத்து செய்து அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என ஒரு பரபரப்பான தண்டனையும் வந்து ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதத்தையும் விதித்தது உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள். அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறை செய்யப்பட்டு அமைச்சர் பொன்முடி அவர்கள் அந்த கைதையும் சரி தண்டனையும் சரி இப்போது வரைக்கும் நிறுத்தி வச்சிருக்காரு. ஆனால் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா தற்பொழுது அமலாக்கத்துறை மீண்டும் அவருக்கு வந்து ட்விஸ்ட் கொடுத்திருக்காங்க. இந்த செம்மண் வழக்கில் அவரது மகன் கௌதம் சிகாமணி அவர்கள் மீது வழக்கு இருந்தது. உயர்நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருந்த நிலையில் தற்பொழுது அமலாக்கத்துறை அதிரடியாக அவருடைய சொத்துக்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க, க முடக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கௌதம் சிகாமணிக்கு சொந்தமான அசையும் அசையா சொத்துக்களும் அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு சம்பந்த சம்பந்தமான அசையும் அசையா சொத்துக்களையும் அதிரடியாக முடக்கியிருக்காங்க இப்போ அமலாக்கத்துறை. ஸோ இதுக்கு அமைச்சர் பொன்முடி அவர்கள் என்ன சொல்ல போறாரு, எப்படி அவருடைய சொத்துக்களை அமலாக்கத்துறையிடமிருந்து மீட்ட போறாரு என்பதுதான் முக்கியமான விஷயமா இருக்கு. ஸோ அளவுக்கு அதிகமாக செம்மண் அள்ளியதனை அடுத்து அவர் மீது வழக்குகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளாக இந்த வழக்கு விசாரணையில் வந்துட்டு இருக்கு. விழுப்புரம் நீதிமன்றம் அவர் நிரபராதி என சொல்லியிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து லஞ்ச ஒழிப்புத்துறை மீண்டும் இந்த வழக்கை எடுத்து விசாரணை பண்ணி தற்பொழுது அமலாக்கத்துறையும் இந்த வழக்கில் இன்வால்வ் ஆகி உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தீவிரமாக விசாரணை நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கௌதம் சிகாமணி அவர்களின் சொத்துக்கள் கிட்டத்தட்ட ஒன்பது கோடி மதிப்பிலான சொத்துக்களை வந்து ஏற்கனவே அமலாக்கத்துறை முடக்கியிருந்தாங்க. இப்போ மீண்டும் பதினாலு கோடி மதிப்பிலான சொத்துக்களை வந்து அதிரடியாக அமலாக்கத்துறை முடி முடக்கியிருப்பது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் வந்து திமுக வட்டாரத்தில் வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம் மக்களே. திமுகவின் முக்கிய மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் ஏற்கனவே பல வழக்கில் சிக்கியிருக்கும் நிலையில் தற்பொழுது மீண்டும் இந்த செம்மண் வழக்கில் அதிரடியாக அவருடைய சொத்துக்கள் முடக்கியிருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஸோ நம்ம என்ன நடக்க போகுது, அமைச்சர் பொன்முடி அவர்கள் எப்படி இந்த வழக்கை சமாளிக்க போறாரு என்பதுதான் முக்கியமான விஷயம். ஏற்கனவே உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் கௌதம் சிகாமணி அவர்களை தற்பொழுது நீதிமன்றத்தில் ஆஜராகி இதுக்கான தெளிவான விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என அவர் பல டைமும் வந்து அவருக்கு நோட்டீஸ் அனுப்பியும் இதுவரைக்குமே நீதிமன்றத்தில் அவர் ஆஜராகாமல் இருப்பது மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தியது. இப்போ பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை அதிரடியாக இந்த வழக்கில் வந்து ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக அவருடைய சொத்துக்களை வந்து முடக்கியிருக்காங்க. ஸோ பொன்முடி அவர்கள் இப்பயாச்சு அந்த விண் அவருடைய தரப்பிலிருந்து வாதத்தை வந்து கண்டிப்பாக வச்சே ஆகணும். அப்படி வைக்கவில்லை என்றால் அவருடைய சொத்துக்கள் எல்லாமே அவரை விட்டு கையை விட்டு போயிடும். ஸோ என்ன நடக்க போகுது, அமைச்சர் பொன்முடி அவர்கள் என்ன எடுக்க போறார், என்ன முடிவுகள் எடுக்க போறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.